இன்னைக்கு பேசுகிற பொருள் எது? thirumavalavan ரஞ்சித். ரஞ்சித் வந்து thirumavalavanக்கு எதிராக இருக்கார். ரஞ்சித் thirumavalavanக்கு எதிராக இருப்பாரா? முந்தானத்து வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தீங்க. thirumavalavanஐ தானே ரஞ்சித் அவர்கள் பூஸ்ட் பண்ணார் அந்த இறப்புல.
ஆம்ஸ்ட்ராங் அவரோட மறைவுக்கு பின்னாடி அதை வச்சு பல பேர் அரசியல் பண்ணாதான் பேசினாங்க. ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் பண்ணாங்க, ஒரு பக்கம் அண்ணாமலை பண்ணாரு.
நாம் தமிழர் சீமான் வந்து அங்கே மூக்க சிந்திக்கின்னு கேமரா பக்கம் நின்று அழுதுக்குன்னு ஏதாவது ஒரு சீனை போட்டாரா? ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு போய் கடைசி அடக்கம் பண்ணி மண்ணை போட்டு மூடி அருகாட்சியிலே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நினைவு நாளில் ஒருத்தரையும் காணோம். காசு வாங்கிட்டு நடத்துகிறாங்க, நீங்களாம் காசு வாங்கினீங்களா அப்படின்னு ஜனங்களை பார்த்து கேட்குறேன். நீ காசு வாங்கின வாங்கலை ஜனங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் சொன்னவனுக்கு தெரியும். மாயாவதி வந்தப்போ யார் ஒட்டி ஒட்டி போய் நின்னது யார்?
ம்.
நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு. உன்ன அந்த அம்மா ஒன்றும் சீன் இல்லைன்னு வச்சுக்க, அப்படியே மோப்பனாகி விட்டு அதை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி என்ன அதெல்லாம்? கிரிமினாலஜி படித்த thirumavalavan தான் நான் ஒத்துக்கிறேன். பறையர் சமூக மக்களுக்கு எதிரான அரசியலை செய்பவர் தான் ரஞ்சித்.
ம்.
பட்டியல் சமூகத்தில் இருக்கிற இன்னொரு பிரிவு அவர் நமக்கு எதிரான அரசியலை பண்ணுறாரு அப்படின்னு கூட விமர்சனம்லாம் வந்தது. 2026 வரைக்கும் பார்ப்பேன். திருந்தலை 2026 நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் நான் வேற ஆளுக்கு ஓட்டு போகிறத பற்றி நான் யோசிப்பேன்.
யோசிப்பேன்
என்னதான் நீங்களாம் நினைக்கிறீங்க? இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பைத்தியக்காரனா? நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரியக்காரனா? அதில் ரெண்டாவது தீர்மானம் மணிமண்டபம் கட்டித்தரணும்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு.
யார் கட்டித்தரணும்? எங்களுக்கு இருக்கிற வாய்ப்புக்கும் வசதிக்கும் சிட்டியில் ஒரு 10 கிரவுண்டு கூட நாங்கள் வாங்கி நாங்களே கட்டிப்போம். இதான் அதில் சொல்லு, ஒரே ஒரு தீர்மானத்தில் சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு அந்த தீர்மானத்தில் இருக்கா? எவனா அடிச்சான்னா இன்னும் அடிக்காம வந்துக்கிற, அவனை வெட்டு இவனை வெட்டு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்கிற அந்த பக்குவம் இருக்குல்ல, அது மூர்த்தி அண்ணங்கிட்ட தான்.
உரிமை குரல் கொடுக்கக்கூடிய pa ranjith கிட்டேயோ இல்லைன்னா அதுக்கு எதிர்குரல் கொடுக்கக்கூடிய thirumavalavanகிட்டே இருக்கானே.
thirumavalavanஐ பொறுத்த வரைக்கும் எவன் சாவான், எப்படியாவது பணம் விழுதா ஒரு 4 நாள் வீர வணக்கம் போடுறோமா,
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை நிகழ்ந்தது, அது அவரோட மறைவு அப்படிங்கிற கூட நம்ம சொல்லிக்குவோம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவரோட மறைவுக்கு பின்னாடி அதை வச்சு பல பேர் அரசியல் பண்ணாதான் பேசினாங்க. ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் பண்ணாங்க, ஒரு பக்கம் அண்ணாமலை பண்ணார், திமுக அந்த இடத்துல வந்து அவருக்கு ஆதரவாக பேசின மாதிரி அவரோட துப்பாக்கியை வந்து வாங்கிட்டு கொடுக்கல, தேர்தல் முடிஞ்சில் துப்பாக்கியை கொடுத்தியாங்கிற ஒரு டேட்டா பேஸே இல்லாமல் அவர் பேசினாருங்கிற விஷயமா இருக்கட்டும், சிபிஐ விசாரணையை கேட்டதா அண்ணாமலை ஒரு அரசியல் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும்.
நாம் தமிழர் என்ன பண்ணாங்க? நாம் தமிழர் முதல்ல பேசுவோம்.
ம்.
நாம் தமிழர் சீமான் வந்து அங்கே மூக்க சிந்திக்கின்னு கேமரா பக்கம் நின்று அழுதுக்குன்னு ஏதாவது ஒரு சீனை கீனை போட்டாரா?
இல்லை, கோவப்பட்டாருங்க வந்து.
அப்புறம் கோவப்பட்டார், தன்னுடைய நியாயமான ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் பாதுகாக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு சொன்னார்.
ம்.
உளவுத்துறை ஃபெயிலியர்னு சொன்னார், அரசாங்கத்தின் ஃபெயிலியர்னு சொன்னார். அதோடு வந்துட்டார்ல.
ஆமாம், அதை ஒரு அரசியலாக பார்ப்பாங்கல்ல. ஆளும் கட்சியை பொறுத்தவரையும் அது ஒரு எதிர்க்கிற கட்சி தானே. அதனால்
இல்லை, ஒருத்தன் ஒரு 2 பேர் எப்பயுமே மூக்க சிந்தி போட்டுக்கினேன் அப்படியே இவங்க 3 பேரும் நகையும் சதையுமாக இருந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு போய் கடைசி அடக்கம் பண்ணி மண்ணை போட்டு மூடி அந்த இது பண்ணுற வரைக்கும் கடைசி வரைக்கும் ஒரு 2 பேர் அழுகாட்சியிலே இருந்தாங்க.
ம். இருந்தாங்க.
அப்புறம் பார்த்தா நினைவு நாளில் ஒருத்தரையும் காணும். bsp நடத்திய அந்த படத்திறப்பில் காணோம். ஆனால் ரஞ்சித் வந்தார். வந்துட்டு செல்வ பெருந்தகை கூட வந்தார். 2 பேரும் வந்தாங்க. அது பெருசாக யாரும் போய் இவரையும் போய் அப்படி அண்ணா அண்ணா அப்படின்னு யாரையும் கண்டுபிடிக்கல, இவரும் யாரையும் கண்டுபிடிச்சி அழுவல. அப்புறம் கம்முன்னு இருந்தார். அப்புறம் படம் திறந்தாங்க. மலர் அஞ்சலி செலுத்தினார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு புக்கு, குரு புக்கு மாதிரி ஏதோ எடுத்துகிட்டு வந்தார். இது மாதிரி இதை நீலம் பண்பாட்டு மையமாக அது வந்து வெளியிட்டுது அப்படின்னு வெளியிட்டு அது எல்லாருக்கும் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து பௌத்தத்தை முன்னிறுத்தினார், நாம் பௌத்த வழியில் நம்முடைய பயணத்தை தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு கட்டாமல் இறங்கி போயினேன்ட்டார். யோ என்ன அது, ஹாஸ்பிட்டலேருந்து எல்லாரும் வந்து அப்படியே அழுது புரண்டு கிரண்டு இருந்தீங்க. அப்புறம் பார்த்தா கடைசி வரைக்கும் போய் நின்னீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆள் சொல்கிறாரு, எப்பா இவன் நடத்துகிற இதில் போகாதீங்கன்றாரு, காசு வாங்கிட்டு நடத்துகிறாங்க அப்படின்னு மாதிரி சொன்னார்.
ம்.
நீயும் வீராவேசமாக அந்த இவரோட உங்களோட அந்த உரையை ஆரம்பிக்கிற போது உங்களுக்கெல்லாம் யாருன்னா காசு கொடுத்தாங்களா, நீங்களாம் காசு வாங்கினீங்களா அப்படின்னு ஜனங்களை பார்த்து கேட்குறேன். யோ நீ காசு வாங்கின வாங்கலை ஜனங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் சொன்னவனுக்கு தெரியும். வந்து ரஞ்சித் வந்து காசு வாங்கிட்டாருன்னு சொன்னவருக்கு அந்த விஷயம் தெரியுது.
ம். ஆமா.
அப்போ இவர் என்ன கேட்டிருக்கணும், ஏம்பா என்னைய காசு வாங்கிட்டேன்னு சொல்கிறியே, அவன் எவன் காசு கொடுத்தான் அவன் பேரையும் சொல்லிடம்பா அப்படின்னு இல்லை நீ வந்து கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும்.
சரி, அது ஒரு பக்கம். எல்லாம் முடிச்சுட்டு அண்ணா நான் உன்னை விட்டுற மாட்டேனா, நீ என்னென்ன ஒரே குரூப் தானா, நமக்கு எஜமான ஒருத்தர் தானா அப்படின்னு வேற சொல்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து போன தேர்தலில் கூட திமுகவை தான் ஓட்டு போட்டேன். 2026 வரைக்கும் பார்ப்பேன். நீ திருந்தலை 2026 நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் நான் வேறு ஆளுக்கு ஓட்டு போடுறதை பற்றி நான் யோசிப்பேன்.
ம். வேற ஆள் போட்டு போட்டுறான். யோசிப்பேன்.
அப்போது 2026 அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால், ஒரு இல்லை ஒரு 6 மாதத்துக்கு, ஒரு 7 மாதத்துக்கு முன்னால், ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடின்னா இடைத்தேர்தல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தன் செத்து போயிடுறான், ஒரு எம்எல்ஏ, இடைத்தேர்தல் வருது, அப்பயும் திமுக தான் ஓட்டு போடுவியா?
ம். ஆமா, அவர் தான் சொல்லியிருக்காருங்க 2026 வரையும் பார்ப்பார்ல.
அந்த 26 சட்டமன்ற தேர்தல் தான் உன்னோட எய்ம், அது வரைக்கும் பார்ப்பேன்.
ம்.
நீ திருந்தலை நான் வேறு மாதிரி ஓட்டு போடுவேன். என்ன தான் நீங்களாம் நினைக்கிறீங்க? இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பைத்தியக்காரனா? நீங்கள் 2 பேர் தான் காரியக்காரனா? அப்போது ஒரு 7-8 தீர்மானங்கள் போடப்பட்டது.
ம்.
அதில் என்னத்த கர்மத்தை படிக்கிறது. அதில் ரெண்டாவது தீர்மானம் மணிமண்டபம் கட்டித்தரணும் ஆமாம், யார் கட்டித்தரணும்?
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு. ம்.
அலிகேஷனே உன் மேலே வைக்கிறோம்.
ம்.
அலிகேஷனே மாயாவதி என்ன சொல்கிறாங்க? மாநில அரசு இதில் தலையீடு இல்லைன்னா நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கன்றாங்க.
ம். ஆமாம்.
அப்போது மாநில அரசின் இல்லை மாநில அரசில் இருக்கிற முக்கியமான நபர்களின் தலையீடு இதில் இருக்குன்னு மாயாவதிக்கு வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் போன பிறகு தானே அந்த அம்மா இதை சொல்லியிருப்பாங்க.
தலையீடு இருக்கு. ம்.
சும்மா லூஸா அந்த அம்மா, ஏதோ தமிழ்நாட்டுக்கு வந்தோமா சென்னைக்கு வந்தோமா, யாருங்க ஆளுங்கட்சி திமுகவா, திமுகவை பழி சொல்லிட்டு போய்கினே இருப்போம் அப்படி சொல்கிறதுக்கு. அப்போ நீ யாருக்கிட்ட மணி இப்போ ஒன்று கேட்டோமா? யாராவது இப்போது வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு மணிமண்டபம் கட்டி தரணும்னு யாராவது கேட்டோமா? இந்த எங்களுக்கு இருக்கிற வாய்ப்புக்கும் வசதிக்கும் சிட்டியில் ஒரு 10 கிரவுண்டு கூட நாங்கள் வாங்கி நாங்களே கட்டிப்போம்.
ம்.
bsp அந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலையில் இருக்கிற கட்சி தான். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏங்க உங்கள் பணத்துலேருந்து கட்டுருவோண்ணே ஒரு இடத்த பாருங்கன்னா அதை வந்து ஈஸியாக அவங்க வாங்கிட போகிறாங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்களா அத்தனை கோடி இத்தனை கோடின்னு. எப்படியோ இல்லை bsp தொண்டர்கள் ஆளுக்கு ஒரு 100 ரூபா 1000 ரூபா லட்ச ரூபான்னு போட்டு கூட நாங்கள் கட்டிக்கிறோம். அதான் பிரச்சனை. இப்போ என்ன பிரச்சனை? குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கணும், சிபிஐ விசாரணை வைக்கணும்.
ம்.
இதான் அதில் சொல்லு, ஒரே ஒரு தீர்மானத்தில் சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு அந்த தீர்மானத்தில் இருக்கா? இருக்கா?
இல்லையே.
அப்புறம் அப்போது இந்த சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருக்குல்ல, அந்த கோரிக்கையை மழுங்கடிக்க திமுகவால் ஏற்பாடு செய்யப்பட்ட நீதி கேட்கும் நெடும்பயணமா குறும்பயணமா, இது ஸ்மால் பயணம் அப்படி வச்சுக்கலாம் இதை.
ம். ஆட்களாக தான் நெடும்பயணம். ம்.
அதுதான் இது. நீங்கள் அந்த பேரணி முடிஞ்ச உடனே இப்போ ஆகஸ்ட் மாதம் அவரோட படம் ரிலீஸ் ஆக போகுது.
ம். ஆமாம், தங்கலான்.
அது வேலையை அவர் பார்க்க போயிட்டார்.
ம்.
எப்பா தீர்மானம்லாம் போட்டாச்சு பாருங்க பார்த்துங்க அப்படின்னு அவர் போயிட்டார். இப்போது அந்த பேரணியை பற்றி இன்றைக்கி யாராவது பேசுகிறோமா?
ம். இல்லை, அவ்வளோதான்.
இன்றைக்கி பேசுகிற பொருள் எது? thirumavalavan ரஞ்சித். ரஞ்சித் வந்து திருமாவளவனுக்கு எதிராக இருக்கார். ரஞ்சித் திருமாவளவனுக்கு எதிராக இருப்பாரா? முந்தானத்து வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா தானேப்பா இருந்தீங்க. திருமாவளவனை தானே ரஞ்சித் அவர்கள் பூஸ்ட் பண்ணார் அந்த இறப்பில்.
ம்.
எல்லாம் பார்த்துங்க, அண்ணனை பார்த்துங்க, இருக்கிறவங்க பிஎஸ்பியில் இருக்கிறவங்களாம் அண்ணன் தான் பார்த்துங்க, தலைவர் அவர் கூட வந்து சேருங்க அப்படின்னு தான் திருமாவளவனை தான் பூஸ்ட் பண்ணுறாரு. மாயாவதி வந்தப்போ யார் ஒட்டி ஒட்டி போய் நின்னுது? யார்?
ம்.
நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு உன்ன அந்த அம்மா ஒன்றும் சீன் இல்லைன்னு வச்சுக்க. அப்போது அதில் இருக்கிறவர்களை இப்போ நான் பேர் கூட சொல்லுவேன், bsp தோழர்களா சொன்னால் ஒரு மாதிரியா இருக்கும். அந்த முக்கியமான நபர்லாம் அப்படியே அவர்கிட்ட போய் தாங்கிறதும் திருமாக்கிட்ட அப்படியே இவர் போய் அந்த இடத்த அப்படி பார்வையிடுறதும் அப்படியா இப்படியா அப்படியே மோப்பனாகி விட்டு அதை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இப்படி பார்க்குறதும் இப்படி குனியறதும் நிம்முறதும்.
ம்.
ஏய் என்ன அதெல்லாம்? நீ கிரிமினாலஜி படித்தவன் தான் நாங்கள் ஒத்துக்கிறோம், கிரிமினாலஜி படித்த thirumavalavan தான் நான் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறம்பா ஒத்துக்கிறம்பா, என்ன தான் நீ பண்ண? அப்போது அப்படி பூஸ்ட் பண்ணவர் இப்போ இந்த பேரணி முடிஞ்ச பிறகு ரஞ்சித் அவர் வேலையை பார்த்துட்டார். ஏன் thirumavalavan இன்றைய வரை விடுதலை சிறுத்தைகளில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் எப்பயாவது வந்து இந்த மாதிரி பொது வெளிகளில் வந்து பேசுவாங்க.
ம்.
இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே பொது வெளியில் பேசுகிறாங்க ரஞ்சித் ஊர்வலத்தை பற்றியும் ரஞ்சித்தை பற்றியும்.
ஆமாம்.
ஏன் அவன் தான் ஒரு நாள் வந்து வந்தார், ஏதோ ஊர்வலம் விட்டார், போயிட்டாரு, அது ஒன்றும் பெரிய தாக்கத்தை கூட விட முடியல.
ம்.
ஏன் நீங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறது? இப்போ பேசுகிற வரைக்கும் வீடியோலாம் வருது. ஏன்? ஏன்னா ரஞ்சித்தை இயக்குபவர்கள் இவருக்கு தெரியும்.
ம்.
அதால் இவங்க ரஞ்சித்தை திட்டல, திமுகவை வெளிப்படையாக சொல்ல முடியல. அதால் கண்ணாமுன்னா ரஞ்சித்தை திட்டுற மாதிரி திமுகவை விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். திமுக பண்ண எரிச்சலில் இவர்கள் ஆளை விட்டு பேசின்னு இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா திமுக எப்பவுமே தன் கூட இருக்கிறவங்க ஒரு பலமான ஆளாக இருப்பதை திமுக விரும்பாது. அந்த பலத்தை ரெண்டாக உடைச்சி ரெண்டு பேரையும் கையில் வச்சுக்கும். இல்லை ஒருத்தனை மாறி போகிறானா அதை பெரும்பான்மையாக இருக்கிறவங்கள உடைச்சிரும். இல்லை ஒருத்தன் பலத்தோடு நிற்கிறானா அவனை ரெண்டாக பிளந்து ரெண்டு பேரையும் கையில் வச்சுப்பாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு thirumavalavanukku வைக்கிற செக் தான் ரஞ்சித்.
ம்.
அந்த செக்கை வைப்பது திமுக.
ம். இப்போ நான் எனக்கு இதில் கேள்வி என்னன்னா, இப்போ thirumavalavan அவர்களை நம்பியும் ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ pa ranjith இப்படி ஒரு பேரணி நடத்தினார், ஓகே நம்ம அண்ணனுக்கு அப்புறம் இவர் தான் நம்மளை பௌத்த மதத்தை சார்ந்து எடுத்துகிட்டு போக போகிறாரு, இவர் தான் வந்து நம்மளை ஒரு அமைதி வழியில் அம்பேத்கர் வழியில் எடுத்துகிட்டு போக போகிறான்னு சொல்லி அங்கே ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ இவங்க இரண்டு பேருமே நீங்கள் சொல்கிற கூற்றுப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆட்களுக்காக வேலை பார்க்கக்கூடிய இரண்டு நபர்களாக இருக்கிறாங்கன்றப்போ அங்கே மக்கள் ஏமாறுறாங்க தானே?
ஆமாம், இப்போ பிஎஸ்பிக்காரங்க நீ அந்த ஊர்வலத்தில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்காக வந்தவங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ எனக்கு கூட அழைப்பு கொடுத்தாங்க. இப்போ thirumavalavan நாட்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, என்னது ஒரு ஆளுக்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து வந்து கேட்டால் வந்துடுமா?
ம்.
எங்ககிட்ட இல்லை கேட்கணும், எங்ககிட்ட வந்து கன்சல்ட் பண்ணல, நீ முதல்ல இந்த மாதிரி ஒன்று பண்ண போகிறேன், என்ன பண்ணலாம், எப்போ என்ன பண்ணலாம், ஏன்னா நாங்கள் தானே ஏமாற்ற தெரிஞ்சவங்க. நீ என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா நான் டெக்னிக்கலாக சொல்லி கொடுத்துருப்பேன்ல, ஏன் உங்கள்கிட்ட கேட்கணும்? உங்கள்கிட்ட கேட்காம நடத்த சொல்லி தானே இன்ஸ்ட்ரக்ஷன் ரஞ்சித்துக்கு.
ம்.
அப்போ என்கிட்ட கூட கேட்டாங்க. இல்லைங்க, நான் வந்து ரஞ்சித்தோட நிலைப்பாட்டுக்கு எதிர் நிலைப்பாட்டில் இருக்கிறவன், அவரோட கருத்துக்கு நான் மாறுபட்டு நிற்கிறவன். ஏன்னா மதுரை சந்தையூரில் ஒரு கோயில் பிரச்சனை வந்தது. அப்போது வந்து நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசியில் நிற்கும்போது அந்த பார்டர் வரைக்கும் வரும், அந்த கோயில் பார்டர் வரைக்கும் வரும்.
ம்.
சரி, இவ்வளோ தூரம் வந்தோமே, அந்த கோயிலுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒரு தம்பி ஜெயக்குமார்னு இருக்கார், அவர் கூப்பிட்டாரு. சரின்னு போனோம். ஒரு 2 போலீஸ் வெளியில் உட்காந்தாங்க. இந்த மாதிரி இவர் வந்திருக்காருன்னொடனே சரி போங்க அப்படின்ட்டாங்க சார். போகன்னொடனே அப்புறம் நாங்கள் அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயில் வந்து இவங்க சொல்கிறாங்களே தீண்டாமை சுவர், அதெல்லாம் ஒரு சுற்றுச்சுவர், அது அவ்வளோதான். ஒன்றும் அந்த ஊரையும் இந்த ஊரையும் தடுக்கிற மாதிரிலாம் அந்த கோயிலை சுற்றி ஒரு சுவர் வழி இந்த பக்கம் வச்சுருக்காங்க. ஒரு கோயிலுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் நாங்கள் போன உடனே அவங்க பக்கத்துலேயே ஒரு 20 அடியில் அவங்களுக்கு ஒரு கோயில் ஒன்று, ஒரு 10-50 பேர் நின்றுன்னு ஏதோ குறிகிரி ஏதோ கேட்டிருந்தாங்க. ஒரு ஏதோ திருவிழா சாமி கும்பிட்றாங்க போல. நான் போய் இறங்கின உடனே நான் அப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிடலான்னாங்க. சரி உள்ளே போனோம். உடனே ஒரு ஊர்வலம் விட்றோம். அந்த கோயிலில் இருக்கவங்களாம் சாமி கும்பிட்றத அப்படியே விட்டுட்டு இந்த கோயிலை சுற்றி ஒரு ஊர்வலம்.
ம்.
அவங்க என்னென்ன ஒரு மாதிரி அப்படியே ஆடிக்கின்னு அப்போது அந்த விஷயத்தில் சக்கிலியர்களுக்கும் பறையருக்கும் சண்டை வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒரு சார்பு மக்களாக பறையருக்கு எதிராக ரஞ்சித் அப்பட்டமான அரசியலை செய்தார்.
ம்.
எது உண்மை, எது பொய், எது தீண்டாமை சுவர், தீண்டாமை சுவரா இது அப்படிங்கிற எந்த அடிப்படையும் இல்லாமல் சேற்றை வாரி பறையர்கள் மீது வீசினார். உடனே வந்து பறையர்னு சொன்னால் அது வந்து உட்சாதி பேசுவது, அது சாதி வெறி மாதிரி. அப்போ அருந்ததியர் செக்கிலியர்னு பேசலாமா? வந்து ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரைன்னு பேசுறதெல்லாம் எதுக்குங்க? நான் எப்படி இருந்தேன், எங்கள் தாத்தா எப்படி இருந்தான்னு தானே நான் வந்து நானாக கொஞ்சம் சூடு சொரணை வரேன். எனக்கு நானும் அடிமைன்னு நினச்சிக்கினே இருந்திருப்பேன். அப்போ என்ன பண்ணுறது? அப்போது அந்த மாதிரி பறையர் சமூக மக்களுக்கு எதிரான அரசியலை செய்பவர் தான் ரஞ்சித்.
ம்.
அதால் தான் அவர் வந்து இன்னொரு அந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற இன்னொரு பிரிவு அவர் நமக்கு எதிரான அரசியலை பண்ணுறாரு அப்படின்னு கூட விமர்சனம்லாம் வந்தது. அதான் நான் அந்த தம்பிக்கிட்ட சொன்னேன், இப்போ நான் வந்து அவரோட அரசியல் நிலைப்பாட்டுக்கு கொஞ்சம் எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிற, மாறுபட்ட நிலைப்பாட்டில் இருக்கிறேன், அதெல்லாம் நான் வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதே மாதிரி thirumavalavan கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கணும்? அம்மா நீங்கள் பாருங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம்லாம் சொல்லணும். ஏன் இவ்வளவு வெஞ்சன்ஸ்? அந்த ரஞ்சித் என்ற ஆள் மேலே இல்லை, அந்த ரஞ்சித்துக்கு பின்னால் திமுகன்னு ஒன்று இருக்குது.
ம்.
திமுகவை திட்ட முடியாது, திட்டினோம்னா அது ரியாக்ஷன் வேறு மாதிரி ஆகிடும். அதற்காக தங்கள் எதிர்ப்பை பேரணி முடிஞ்சு அது புல் சமாதியான பிறகும் இன்னமும் பேசின்னு இருக்கிறாங்க. அதால் இதில் வந்து இந்த மக்களை ஏமாத்துறாங்க, ரெண்டு பேரும் ஏமாத்துறாங்க. அப்படி ஒன்றும் இந்த அப்படியே பிஎஸ்பியில் இருக்கிற கேடர்ஸ்களை வந்து இன்றைக்கி வந்து இந்த பக்கம் திருப்பிடலாம் அந்த பக்கம் திருப்பிடலாம் அப்படின்னு ஆரம்பத்தில் ஒன்றா இவங்க நினச்சிருக்கலாம். இன்றைக்கி பிஎஸ்பிக்குள்ளே ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஒரு 2-3 பேர் காரணம்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ம். கண்டிப்பாண்ணே.
இவருக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது.
ம். கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொன்று கூட சொல்கிறாங்க, ஒரு bsp தோழர் பேசியிருந்தார், ஒரு புது கமிஷனர் வராரு, புது கமிஷனர் போய் இவர் போய் பார்த்து நான் சொன்னாங்க என்னன்றாரு.
ம்.
சொன்ன பிறகு தான் என் மறுநாள் என்கவுண்டர் நடக்குது, அப்போ என்ன போய் பேசுனீங்க அப்படின்னு இன்றைக்கி பிஎஸ்பியிலேருந்தே பேசுகிறாங்க, வெளிப்படையாக காணொலியெல்லாம் வந்துருக்குது.
ம்.
அப்போது இவங்க நினச்சாங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறப்புக்கு பிறகு bsp கேடர்களை நான் பயன்படுத்தி கொள்ளலாம்னு thirumavalavan நினச்சார், ரஞ்சித்தும் நினச்சார். ஆனால் நீங்கள் அந்த படத்திருப்பில் ரெண்டு பேருக்குமே இடமில்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
அதால் அவர்கள் வேறு இவர்கள் வேறு. அவர்கள் வந்து தனித்து நிற்கணும்னு சொல்கிறவங்க, இவங்க ஏதாவது ஒரு ஒட்டு தண்ணியில் ஒரு காலில் ஒண்டி நின்னா போதும், எப்போ உடம்பு முழுக்க நினைஞ்சா கூட பரவாயில்ல, கொஞ்சம் தலை நனையாமல் இருந்தால் போதுமா, அந்த இரவானத்தில் கொஞ்சம் தலையை மட்டும் உள்ளே விட்டு நிற்கிறேன்பா அப்படின்னு நினைக்கிறவங்க விடுதலை சிறுத்தைகள். அதால் இவங்க வந்து யாராவது 1-2 பேர் வந்து அப்படி இப்படி எல்லா கட்சியிலும் இருப்பான் இல்லையா, எங்கெல்லாம் போனால் போடுன்னு அப்படி யாராவது பிஎஸ்பியில் இருந்தால் ஒன்றா அவங்க ஒன்றா விடுதலை சிறுத்தைக்கு வரலாமே தவிர மற்றபடி ஆம்ஸ்ட்ராங்கை நேசித்தவர்கள் யாரும் வரமாட்டாங்க.
ம்.
அப்புறம் இன்னொன்று பேசிக்காக ரஞ்சித் சொல்கிறார்ல, நான் லாஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும் திமுக தான் ஓட்டு போட்டேன்னு. எப்போ அந்த மனுஷன் காட்டு கத்தல் கத்துறாரு ஆம்ஸ்ட்ராங்.
ம்.
இந்த கட்சிகள் தான் நம்ம அழிச்சது, நம்ம தாத்தா அப்போல்லாம் எப்படி இருந்தான்ற கதைலாம் நம்ம பல கதைகளை பேசியிருக்கோம்.
ஆமாம்.
இப்போ வந்து அம்பேத்கர் வாங்கி கொடுத்து அந்த பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கின்னு பொக்கையை வச்சுன்னு போய் குனிஞ்சு அங்கே நிற்கிறீங்களேன்றார். பயப்புள்ள ஆம்ஸ்ட்ராங் கூட கடைசி வரைக்கும் இருந்துன்னு இந்த ஆள் திமுக ஓட்டு போட்டிருக்கான் பாருங்க. அதால் இன்றைக்கு எல்லாம் வெளியே வந்துடுச்சு. அதால் இவங்க வந்து அரசியலாக இந்த மக்களை அரசியல் லாபத்துக்காக தங்கள் கட்சிக்காக பயன்படுத்தலாம் என்ற எண்ணம்லாம் 1% கூட நடக்காது.
ம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து வெறுமனே அவரோட மறைவை வாக்கு வங்கியை அவங்க ரெண்டு பேரும் கருதிட்டாங்களாண்ணே?
இல்லை, அந்த எண்ணம் தான் இவங்களுக்கு இருந்தது.
ம்.
இப்போ ஒன்று சொல்லுவாங்களா, அண்ணன் எப்போ ஒழிவான் திண்ணை எப்போ காலி ஆவான்னு அப்படின்னு.
திண்ணை எப்போ காலியாகும்? ம்.
ஏன்னா நேரடியான அவர் வந்துங்க இந்த பம்மாத்து அரசியலாம் அவர் பேசலை. நேரடியாக வெளிப்படையாக நம்ம வந்து வன்னியரும் பறையரும் ஒன்றிணையணும்னு சொல்கிறாரு.
ம்.
வன்னியர் வந்தால் நான் பறையராகிய நான் இல்லை தமிழராகிய நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
ம்.
அப்போ ரெண்டு பேர் அரசியல் நேர் எதிரான அரசியல் தானே.
ஆமாம்.
இது thirumavalavan அரசியல் இல்லை. ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு வந்தால் வந்து விடுதலை சிறுத்தைகளாகிய நான் இருக்க மாட்டேன்றது thirumavalavan அரசியல் இல்லை. அது இந்த அரசியலை ஒருவர் இயக்க வைக்கிறார்கள். எப்போ இந்த ரெண்டு பெருஞ்சாதியும் சேர்ந்துடக்கூடாது, சேராமல் இருக்கிறது தான் உன்னை வச்சுருக்கிறோம் பார்த்துக்க, நீங்கள் பாட்டு சேர்ந்துட்டு ஐயா ராமதாஸா இல்லை thirumavalavan ஆ அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்கள் முடிவு பண்ணின்னு போனீங்க பார்த்துங்க.
ம். thirumavalavan.
அதுக்காகத்தான் thirumavalavan அங்கே வச்சுன்னு இருக்கிறோம்.
ம்.
அப்போ அதற்கு நேர் எதிரான அரசியலை பேசுபவர்களை எப்படி எஜமானர்கள் விடுவார்கள்?
ம்.
ஆகவே எஜமானின் குரலாகத்தான் thirumavalavan பேசினார். அதால் அவர் வந்து bsp கேடர்களை அரவணைச்சிட்டு போய் ஓட்டு வங்கியாக மாற்றி அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, அண்ணன் பூவை மூர்த்தியார்கிட்ட இருந்து அரசியல் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு. அப்போ அவரோட அரசியல் செயல்பாடுகளும் வெளிப்பாடுகளும் பூவை மூர்த்தியார்கிட்ட இருந்து ஒரு 20% இருக்குதுன்னே நம்ம வச்சுக்குவோம். இப்போ அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா அவரோட இடத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டதான் ஒரு கருத்து இருக்குது. ஒரு பக்கம் pa ranjithஆ இருக்கட்டும், ஒரு பக்கம் thirumavalavanஆ இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே வந்து பூவை மூர்த்தியாரின் என்ன செயல்பாடுகள் இருக்கு, அவங்க கிட்ட இருந்ததுல என்ன விஷயங்களை இவங்க பின்பற்றினாங்க நீங்க பாக்குறீங்க உங்க பார்வையில?
மூர்த்தி அண்ணங்கிட்ட ஒரு மனித நேயம் இருக்கும்.
ம்.
மூர்த்தி அண்ணங்கிட்ட பேசணும்னா ஒரு தலைவர் ஒரு தொண்டர் அப்படின்ற உணர்வுலாம் வராது. நம்ம அண்ணன், நம்ம தம்பி.
ம்.
இப்போ நம்ம கிராமத்தில் நம்ம இப்போ சொந்த ஊருக்கெல்லாம் போகிறோம்ல, மெட்ராஸில் பேசுறது வேறு, இப்போ கிராமத்தில் போய் நம்ம சொந்தக்காரங்கிட்ட பேசினா எப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும், அந்த மாதிரியான ஃபீலிங் மூர்த்தி அண்ணங்கிட்ட இருக்கும்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி இந்த ஜேபி, இந்த சகோதரா, எவனா அடிச்சான்னா இன்னும் அடிக்காம வந்துக்கிற, அவனை வெட்டு இவனை வெட்டு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்கிற அந்த பக்குவம் இருக்குல்ல, அது மூர்த்தி அண்ணங்கிட்ட தான் இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரி அந்த அவர் கூட இருந்ததால் எல்லாரையும் நேசிக்கிற பண்பு, அடித்தா ஏதாவது அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்கிற பண்பு, இது எல்லாம் ஆம்ஸ்ட்ராங்காக்கு ஆரம்பத்தில் இருந்தது. மூர்த்தி என்ன பல நூறு பல ஆயிரம் வக்கீல்களை உருவாக்கிவார். மூர்த்தி என்ன சொல்லுவார், ஒவ்வொரு சேரியிலும் பல வக்கீல்கள் வரணும்.
ம்.
வக்கீல் வந்து அந்த கருப்பு அண்டு வெள்ளை சட்டை இல்லை ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்னா தான் போலீஸ்காரர்கள் அடக்குமுறை சேரிகள் மீது நடக்காமல் இருக்கும்.
ம்.
எனவே பல வக்கீல்கள் உருவாங்கணும்னு சொல்லுவார். அதே மாதிரி அண்ணனும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனும் செஞ்சுருக்காரு. நீங்கள் மூர்த்தி அண்ணன் வீட்டுக்கு போனீங்கன்னாங்க, நம்ம ஒரு முதல்வர் வீட்டில் கூடங்க ஒரு 6 மணிக்கு ஜனங்க வந்து சார சாரையாக பார்க்க மாட்டாங்க. நீங்கள் நாங்களாம் போனோம்னா ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பார் நைட்டில், தூக்கமே வராது அந்த மனுஷனுக்கு. ஒரு 2 மணி 3 வரைக்கும் பேசிட்டு படுப்பார். கரெக்டாக 6 மணிக்கெலாம் ஜனங்க வந்து எழுப்பிடுவாங்க. அப்போ அந்தந்த பிரச்சனையை அப்படியே உட்காந்து, அப்போ லேண்ட்லைன் தானே, அப்படியே உட்காந்தத்துல தீர்வு சொல்லுவார்.
ஆமா.
இந்த அவனை போய் பாரு, இவனை போய் பாரு, ஃபோனை வச்சு அதை போய் அது என்னன்னு போய் பேசி முடிங்க, இதை பாருங்கள் அதை பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லுவார். அந்த பண்பும் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட இருக்குது.
ம்.
முதல்ல இந்த சமூகத்தை நேசிக்கிற பண்பு, அந்த பாசம், அது மூர்த்தி அண்ணங்கிட்டேருந்து வந்தது.
ஆ. ம்.
நீங்கள் பாருங்கள், இப்போ கூட ஒரு இயக்கம் இன்னொரு இயக்கத்தை திட்டம், இவன் வளரக்கூடாது அவன் வளரக்கூடாதுமா. புரட்சி பாரத்தை பொறுத்தவரை பூவை மூர்த்தி அண்ணன் காலத்தில் இருந்தவங்க யாருமே சக இயக்கங்களை, ஒரு இயக்கத்தை தவிர சக இயக்கங்களை யாருமே வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆமாம் சகோதரா, ஜெய்பீம் சகோதரா, வாங்கண்ணா போங்கண்ணா, இந்த அண்ணன்றது இந்த மாதிரியான பண்புகளை எல்லாம் அண்ணன் மூர்த்தி அண்ணன் வச்சார். அவரோட தொடர்ச்சியாகத்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எல்லாரும் பார்க்குறாங்க.
ம். இப்போ அந்த அந்த ஒரு கேள்வி தானே. இப்போ அவங்க 2 பேர்கிட்டயும் அந்த தொடர்ச்சி இப்போ திரும்ப உரிமை குரல் கொடுக்கக்கூடிய pa ranjith கிட்டேயோ இல்லைன்னா அதுக்கு எதிர்குரல் கொடுக்கக்கூடிய thirumavalavan இருக்கானே.
thirumavalavan பொறுத்த வரைக்கும் எவன் சாவான், எப்படியாவது பணம் விழுதா, ஒரு 4 நாள் வீர வணக்கம் போடுறோமா, அப்புறம் ஆண்டு ஆண்டுக்கு வந்து போஸ்ட்டு போட்டு அஞ்சலி செலுத்துறோமா, அது அவனாக சாவட்டும், இல்லை யாராவது சாவடிக்கட்டும், இல்லை அது வேறு மாதிரி கூட நிகழட்டும், எப்படியோ ஒரு இறப்பு.
ம்.
அதை வச்சு பொதுவாக திராவிட கட்சிகள் தான் அரசியல் பண்ணும்.
ம்.
சாவுல அரசியல் பண்ணுறோம்பா அப்படின்னு இயல்பாக சொல்லுவாங்கள்ல, அந்த பண்பு வந்து விடுதலை சிறுத்தைகள் கிட்ட ஏராளமாக இருக்குது. அவரோட போராட்டமே இன்றைக்கு வந்து வாய் வலிக்க கோஷம் போடணும், எவன் செத்தாலும் வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரிலே கடனை எடுப்போம்னு ஒரு வாசகத்தை சொல்லிவிட்டு வயிறு வலிக்க கத்த வச்சுட்டு, அப்பா பசி எடுக்கிறப்பா கிளம்ப மாட்டா சாமி அப்படின்னு கிளப்புற வேலையை தான் விடுதலை சிறுத்தைகள் செய்கிறாங்க.
ம்.
பட் ரஞ்சித்தை பொறுத்தவரை ஒன்றும் அவர் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. சாதாரண ஒரு நடிகருக்கு வர கூட்டம் தாங்க அவருக்கு. அவர் ஒரு படம் வரப்போதும் ஏதாவது ஒரு சவுண்டு விடுற மாதிரி இந்த ரஜினி, விஜய் இவங்கெல்லாம் சவுண்டு விடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்டு விட்டு போகிறாரு. இவர் ஒன்றும் நேரடியான அரசியல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
சும்மா ஜெய்பீம் அம்பேத்கர் வந்து அது இது ஒரு கானா பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டு அப்படின்னு செய்கிறாரு தவிர இன்னும் நேரடி அரசியலுக்கு வர மாதிரி தெரியல. அந்த நேரடி அரசியலுக்கு வருவதற்கான அந்த பண்பும் வந்து ரஞ்சித் கிட்ட இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். இப்போனே ஒரு சினிமா இயக்குனராக ரஞ்சித் அவர்கள் மீது தனியாக சினிமாக்கான ஒரு மரியாதை இருக்குது. அதை தாண்டி இதை அவர் அரசியல் களமாக எடுத்து அந்த பேரணியில் ஒரு மேடையில் பேசியிருப்பார், எங்களை நீங்கள் அடிக்க நினச்சா நாங்கள் திரும்ப அடிப்போம், சென்னையே நாங்கள் தான், எங்களோட தான் சென்னை, நாங்கள் ரவுடி நினச்சா நாங்கள் ரவுடி அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசும்போது மக்களோட அந்த உணர்வுகளை அவர் வேற விதத்தில் எடுத்துகிட்டு போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
இது வேடிக்கையாக தான் இருக்குது.
ம்.
ஒரு காலத்தில் சொத்து வரி கட்டுவனும் படித்தவனும் மட்டுமே ஓட்டு போடுகிற நிலை இருந்தபோது சென்னையில் பெரும்பான்மையாக பறையர்கள் தான் ஓட்டு போட்டோம். இது ஹிஸ்ட்ரி.
ம்.
சரி, 40% ஓகே. நாயை தூக்கி செவிட்டி கடாசுற மாதிரி வெளியே செத்த நாயை தூக்கி பள்ளத்தில் போடுற மாதிரி உண்மையான மனிதர்களை தூக்கி செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், திருவள்ளூர், அங்கே இங்கேன்னு ஒரு 30-40 கிலோமீட்டர் தள்ளி போடுறான். பசங்க படிக்கிறானோ, எக்ஸாம் நடக்குது, படிக்கிற பசங்களை வீட்டை காலி பண்ணிவிட்டு 2 பஸ்ஸு விட்றானோ. எங்கே? செம்மஞ்சேரிக்கும் கண்ணகி நகருக்கும் பசங்க சென்னையில் படிச்சிருந்தானுல்ல, இவங்க வந்து அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு பஸ்ஸு விடுதான் கவர்மெண்ட்டு.
ம்.
இதையெல்லாம் தடுத்து நிறுத்திருப்பீங்களா? ஒரு காலான்னு ஒரு படம் இருந்தீங்க, என்ன கேட்காம உருப்படி மண்ணை கூட எடுக்க முடியாதுன்னு சொன்னார்.
நில உரிமை.
ஆமாம், நீ தான் சொன்ன. அவர் ரஜினிக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல, நீ தான் அதை எழுதி கொடுத்துருப்ப.
ம்.
ஏன்னா இந்த வசனத்தை பேசினா எங்கள் ஆளுங்க அவன் அவன் வந்து நம்ம வீடு எப்போ இடிப்பாங்களோ, நம்மளை எப்போ தடுத்துவாங்களோ இந்த கவர்மெண்ட்டு அப்படின்னு அவன் அவன் எங்கள் ஆள்லாம் பயந்துனுக்கிறான்.
ம்.
நீ இந்த வசனத்தை பேசணும்னு வச்சுக்க, விசில வானத்துக்கு கேட்குற அளவுக்கு உங்கள் வீட்டு போயஸ் கார்டன் வரைக்கும் கேட்கும். தியேட்டர்லேருந்து கையை தட்டினா பிச்சு எடுத்துருவான் எங்கால். அதுக்காக தானே இந்த வசனம். நீங்கள் பேசுங்க, எப்படி வருது பாருங்கள். ரிசல்ட்டை மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த நீங்கள் வந்து இந்த படம் வந்தப்போ நீங்கள் தேட்டரில் யாரையாவது விட்டு கேளுங்களேன், நீங்களே கூட பாருங்கள், இந்த பஞ்சு டயலாக் வரப்போ எங்கள் ஆள் எப்படி கை தட்டுறான் பாருங்கள் அப்படின்னு வைக்கப்பட்ட வசனம் தான் அது. இப்படி வசனம் வச்சுட்டு அந்த வீடுகள் காலி பண்ணுகிற போது ரஞ்சித்தோ இல்லை என் தலைவன் ரஜினிகாந்தோ ஒரு கருப்பு வேட்டி ஒரு கருப்பு சட்டை போட்டுன்னு வந்து நிற்கலாமில்ல.
ம். ம். ஆமா.
நீ 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் கூட போய் நிற்க தேவையில்ல. போயஸ் கார்ட்லேருந்து தீவுத்திடல் பக்கம் தானே, அங்கேயாவது போய் நின்று இருக்கலாம்ல. அங்கேருந்து தேனாம்பேட்டை பக்கம் தானே. அந்த ஹவுசிங் போர்டெலாம் வந்து இடித்தப்போ யாருமே வந்து குரல் கொடுக்கலையே. அப்போது நீங்கள் உணர்ச்சிகளை தூண்டி கைத்தட்டுகளை வாங்கி பிழைப்பு நடத்துகிற பிழைப்புவாதிகள் தான்.
ம்.
உங்களுக்கு உண்மையான எண்ணம் இருந்தால் இப்போ நீ பேசுகிறது வந்து ஒரு பேசு பொருள் ஆகுதுல்ல.
கண்டிப்பாண்ணே.
உனக்கு தெரிஞ்சு தானே சென்னையில் இருக்கிற இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 10-20,000 வீடுகளுக்கு மேலே வந்து 20,000க்கு மேலே இருக்கும். இத்தனை குடும்பங்களை வந்து குடிசைகளை காலி பண்ணி போகிறாங்க.
ஹவுசிங் போர்டு மாத்திரம்.
ஏண்டா பறக்கும் ரயில் போட்டாலும் எங்கள் குடிசை மேலே தான் திரும்பி திரும்பி போகுது.
ம்.
பண்ணி தின்னு கொடுத்தவன் நடக்கிறதுக்கும் எங்கள் வீடு தான் எரிக்கப்பட்டு அது மேலே வந்து நடைபாதை போடுறீங்க.
ம்.
உங்களுக்கு யாருக்காவது கார் பார்க் வேணும்னா எங்கள் வீடுகளை இடிக்கிறீங்க. கேட்டால் வந்து இது நீர்நிலை ஆக்கிரமிப்பு, காவா ஓரம் இருக்கிறான் அப்படின்றீங்க. காவா ஓரம் இருக்கிறவனை கூட்டும் போய் ஏரிக்குள்ளெல்லாம் வீடு கட்டி கொடுத்துறீங்க. மழை பெஞ்சால் ஒரு ஃப்ளோரே நிரம்புதில்ல. 10 மாடி குடியிருப்பு, 7 மாடி குடியிருப்பு, லிஃப்ட் வைக்கிறேன்றீங்க. ஒழுங்காக வந்து பெசன்ட் நகர் போன்ற ஏரியாக்களில் கரண்ட்டு கட் ஆகுது.
ஆமா.
அந்த லிஃப்ட்டை என்றைக்கு வந்து அந்த வச்சிங்களோ அன்றைக்கி ஒர்க் பண்ணிச்சான்றதே சந்தேகம். இன்னமும் ஒரு 7 மாடிக்கு வயதானவர்கள் ஏறித்தான் போகிறான்.
ஏறிடுறாங்க.
இப்படிலாம் கொடுமை பண்ணுறீங்களே, இதெல்லாம் நீ வந்து கேட்கணும்ல. ஆனால் இதெல்லாம் கேட்குற, எங்கே கேட்குற?
சினிமாவில் கேட்க வச்சு கைத்தட்ட வச்சு காசாக்கிற வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அதால் இது வந்து மற்றவர்கள் வெறுப்பை சம்பாதிக்கிற வேலை. நீங்கள் வந்து உண்மையாக இதெல்லாம் நீங்கள் சொல்லலைன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
உண்மையாக சொன்னீங்கன்னா அதை நோக்கி நம்முடைய போராட்டங்கள் இல்லை, அதை நோக்கி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற போராட்டங்கள் இருக்கணும்ல. நீ தான் நீ அவனை நம்பி யார் ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்கள நம்பி நான் உங்களை நம்புகிறேன்ற, அப்புறம் நீ எப்படி கேள்வி கேட்ப? அதால் இதெல்லாம் போய் இதெல்லாம் ஊரை ஏமாத்துகிற வேலை தான்.
காசு கொடுத்து கூட்டுற கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு பொருள் ஆகும் அவர் சொல்ற வார்த்தைக்கு.
கூட்டம் காசு கொடுத்து கூட்டப்படுகிறதா, கோட்டர் கொடுத்து கூட்டப்படுகிறதான்னு இல்லை, நம்ம எஜமானர்கள் நம்மளை கவனித்துக் கொள்வார்கள் என்பது thirumavalavanக்கு தெரியும்.
ம்.
இந்த பறையர்னு சொல்லி யாராவது சேரிக்குள்ளே வந்தார்னா அந்த நாய்களை செருப்பால் அடித்து விரட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
செருப்பால் அடித்து விரட்டுனா ஒரு ஒரு செருப்பு 100-200 ரூபா இருக்கும்ல. தேவர் முதலியார் யாரா ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த கூட்டத்தில் இருந்தால் அவனா தட்டிருப்பான். பெரும்பான்மையாக தட்டியவர்கள் என் அன்பு சகோதரர்கள் தானே, இதே பறையர் சமூகம் தானே.
ம். இப்ப திராவிட கட்சிகளோட சேராம இருந்திருந்தா thirumavalavan அவர்களோட குரல் வந்து மக்களுக்கு ஆதரவாகவும் அவங்கள முன்னேற்றத்துல இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?